சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அண்ணாநகர் ஸ்ரீ லலிதா முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் யாகசால பூஜைகள் தொடங்கின. காலை 4ஆம் கால யாகசாலை பூஜை முடிந்து கடம் புறப்பாடானது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்தனர். அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றி அபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்திற்கு அண்ணாநகர் பள்ளிவாசல் ஜமாத் சார்பில் இஸ்லாமியர்கள் பழங்கள் சீர்வரிசை தட்டுகளுடன் கலந்து கொண்டனர். இஸ்லாமிய பெண்கள் அம்மனை வழிபட்டது மத நல்லிணக்கத்திற்கும் மத ஒற்றுமைக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கியது. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
அண்ணாநகர் முளைப்பாரி கும்பாபிஷேகத்திற்காக எங்களுக்கு அழைப்பு கொடுத்திருந்தார்கள். அதன் காரணமாக நாங்கள் சீர்வரிசையோடு வந்து கலந்து கொண்டோம். அவர்களும் எங்களுக்கு நாங்கள் பள்ளி திறப்பு விழாவிற்கு அவர்களும் சீர்வரிசையோடு வந்து கலந்து கொண்டார்கள். எங்களுடைய மத நல்லிணக்கத்தோடு மாமன் மச்சான் உறவுகளோடு நாங்கள் கொண்டாடி வருகிறோம். இந்த நீடிப்பு என்றென்றும் நிலைக்கும் என்றதை தெரிவித்துக் கொள்கிறோம்.